நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா? போச்சு போங்க. உங்கள் ஆதார் கார்டில் வந்து இந்த இஷ்யூ இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட ஃபுல் நேமை வந்து பின்னாடி இன்ஷியலாக போட்டுக்குவாங்க. ஸோ ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் தான் இன்ஷியலாக போட்டுக்குவாங்க. அதுதான் வந்து எல்லா சர்டிஃபிகேட்லையும் கொடுப்பாங்க. ஆனால் ஆதார் கார்டு கொடுக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க அப்பாவோட ஃபுல் நேமையும் கொடுத்துட்டாங்க. சரி, நானும் ஓகே, ஆதார் கார்டில் வந்து ஃபுல் நேம், அப்பாவோட ஃபுல் நேம் வந்துருச்சு, இதை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆதார் ஆஃபீஸில் போய் விசாரிக்கலாம்னு சொல்லி போனேன். அங்கே போய் கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்தீங்கன்னா அதில் Gokul Murugan தான் வரும், ஸோ நார்மலாக வராது. நீங்கள் பேன் கார்டில் அப்ளை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா செகண்ட் லாஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட நேம் தான் ஃபுல் நேம் தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு பிரச்சனை வந்துச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃப் அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணும்போது எனக்கு ப்ராப்ளம் வந்துச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் போய் நான் என்னோட பாஸ்புக்கை லிங்க் பண்ணும்போது எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்துச்சு. அதாவது என்னோட பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கோகுல் எம்னு இருந்துச்சு, என் ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா Gokul Murugan இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நேம் மிஸ் மேட்ச் ஆகுது, இது வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த போர்ட்டலில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், மறுபடியும் ஒரு பாஸ்புக் வந்து ஒன்று கோகுல் முருகன்னே கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் லிங்க் பண்ண லிங்க் ஆயிடுச்சு. சரி ஓகே, இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு விட்டுட்டேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதார் கார்டுனால மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ லோக்கலில் இருந்தால் நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், நம்ம தாய்லாந்து போகலாம், அங்கே போனால் ஃபுல் வைபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீ பாஸ்போர்ட் எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேடா, நானும் பாஸ்போர்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு போய் கேட்டேன். அவங்க போய் கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, ஆதார் கார்டில் Gokul Murugan இருக்குது, உங்கள் 10th சர்டிஃபிகேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோகுல் எம்னு இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து ஒரே மாதிரி 3 சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நான் ஓட்டர் ஐடியில் எடுத்து செக் பண்ணால் ஓட்டர் ஐடியில் கோகுல்னு தான் நேம் இருக்குது, ஃபாதர்ஸ் நேமில் தான் முருகன் இருக்குது. சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் இடையில வேறு தெரியாமல் ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டேங்க. அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கோகுல் முருகன்னே வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா முருகன் கோகுல் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. சரி ஓகே, நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி டிரைவிங் ஸ்கூலில் போயிட்டு பைக் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பைக் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போய் கேட்டேன். அவங்க போய் கேட்டதுக்கு என்னங்கிறாங்க, அதாவது நீங்கள் பைக் நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செகண்ட் ஓனராக தான் கன்சிடர் பண்ணுவீங்க, ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து Gokul Murugan இருக்கும், செகண்ட் ஓனராக வந்து நீங்கள் கோகுல் எம்னு மாறும், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மிகுந்த மன உளைச்சலாக இருக்கேன். இந்த வீடியோவை யாராவது ஆதார் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். அதாவது நாளை பின்ன ஏதாவது நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுறேன், கிளியர் பண்ணிடுறேன், அப்போ ஆதார் கார்டை போய் ப்ரூஃபாக கொடுக்க போகும்போது எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா வராதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னென்னா Gokul Murugan இருக்குது, கோகுல் எம்னு இருக்குது, சர்டிஃபிகேட் வந்து மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்களா, இது வந்து ஒரு பயமாகவே இருக்குது. ஸோ அந்த இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு இது ப்ராப்ளம் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.